வணக்கம் நண்பர்களே. இது ஒரு பொழுதுபோக்கு சேனல் கிடையாது. நான் பேசும் விஷயங்கள் வந்து ஆன்மீகமானவை. ஆனால் ஆன்மீகம் என்பதற்கு நாம் என்ன அர்த்தம் கொண்டிருக்கிறோங்கிற கோணத்தில் இல்லை. இது ஒரு புது வகையான ஆன்மீகம்னு சொல்லலாம். அதாவது ஆன்மீகம்ங்கிறத என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக, நிறைவாக, நிம்மதியாக வாழ்வதற்கான வழிமுறை. அதில் எந்த பிரிவுகள், ஏற்றத்தாழ்வுகள், ஆண் பெண், ஏழை பணக்காரன், படித்தவன் படிக்காதவன் போன்ற வேறுபாடுகள் எதுவுமே கிடையாது. அது ஒவ்வொரு தனி மனிதரும் தானாக மேற்கொள்ள வேண்டிய பயணம். நம்மை நாம் அறிந்து கொள்ளும் போது, தேவையற்ற விஷயங்களிலிருந்து நம்மை நாம் பிரித்து கொள்ளும் போது நாம் ஆன்மீகத்தை நோக்கி செல்றோம்னு சொல்லலாம். அதன் அடிப்படையில் லௌகீகம், ஆன்மீகம் இதுக்கெல்லாம் எந்த வித்தியாசமுமே கிடையாது. நாம் எங்கே இருக்கோமோ அங்கேயே நமக்கு தேவையானது எதுவோ அதை தேடி நம்மால் கண்டடைய முடியும். அதற்கான வழிமுறைகள் தான் இந்த சேனலில் நான் தரவிருப்பதாக இருக்கேன். இப்போ இந்த சேனலுக்குள்ளே நுழைவதற்கு முன்னால் ஒருவித மனநிலையை உருவாக்கி கொள்வது நல்லது. அதை வந்து ஆங்கிலத்தில் எக்ரோஹோர்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ நம்ம கோவிலுக்கு போகிறோம், ஒரு தியான முகாமில் கலந்துக்கிறோம் அப்படின்னா நாம் ஒரு மனநிலைக்கு நம்மளை மாற்றிக்கிறோம் இல்லையா? அந்த கோவிலுக்கு வருபவர்கள், அந்த தியான முகாமில் கலந்துக்கிறவங்க எல்லாமே ஒரு குறிப்பிட்ட மனநிலையை உருவாக்கிக்கிட்டு தான் அதில் கலந்துக்கிறோம். அதை போன்றதுதான் இதுவும். இப்போது எல்லோருமே ஒரே சமயத்தில் எல்லா நேரத்துலையும் பங்கு கொள்ள முடியாது. இப்போ ஒரு இணையம்ங்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு உலகம். இப்போ நீங்கள் எப்போ வேணாலும் இந்த காணொளிகளை பார்க்கலாம், உங்களுக்கு பிடிச்ச விதத்தில் பார்க்கலாம். ஆனால் அதை பார்ப்பதற்கு முன்னாடி அந்த ஒரு மனநிலை, இப்போ அது இந்த மனநிலையை உருவாக்குவதற்காக தான் இந்த வீடியோ. இப்போ இதை பாருங்கள். இதில் சில கேள்விகள் வரலாம், சந்தேகங்கள் வரலாம். அதெல்லாமே மனிதனின் அடிப்படை இயல்பு தான். எதையும் நாம் குருட்டுத்தனமாக நம்பணும்னு அவசியம் கிடையாது. அதே சமயம் எதையும் குறுக்கு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் நம்முடைய அறிவு, அனுபவம் போன்றவை வேறு. அதற்கேற்றபடி நம்ம வாழ்க்கையை வெவ்வேறு விதங்களில் புரிந்து கொள்வோம். உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிஞ்சதுன்னா தொடர்ந்து செல்லுங்க. ஏற்றுக்கொள்ள முடியலன்னா என்ன ஏதுன்னு கவனியுங்க. நம்மளுக்கு ஒன்று சரிங்கிறதுனால எல்லாருக்கும் சரியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு ஒன்று தவறாக இருக்கணும் இருக்கிறதுனால எல்லாருக்கும் தவறாக இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை.
அதன் அடிப்படையில் இது ஒரு சின்ன மனநிலை மாற்றத்துக்கான ஒரு தொடக்கம். இது சேனலில் இருக்கிற காணொளிகள் எல்லாம் நீங்கள் வந்து ஒரு தனிமையில் யாரும் தொந்தரவு செய்யாத இடத்துல இருந்து கேட்டிங்கன்னா நல்லது. ஒரு நேரத்தை முடிவு செஞ்சுக்கோங்க, பதினஞ்சு நிமிஷம் அல்லது முப்பது நிமிஷம் அந்த மாதிரி. இப்போ அந்த நேரம் யாருமே உங்களை தொந்தரவு செய்யக்கூடாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வந்துட்டு இப்போ இந்த காணொளியில் சொல்லியிருக்கிறது படி ஒரு கற்பனையில் சில அந்த செயல்களை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மனநிலையை உருவாக்கி கொள்வது எளிதாக இருக்கும். நீங்கள் எப்போ தயாரோ அப்போ வந்து அமைதியாக உக்காந்துக்கோங்க. இந்த கதவின் முன்னால் இருப்பது போல நினச்சிக்கோங்க. எதுவும் பயப்பட தேவையில்லை. ரொம்ப நேரம் நிற்க போகிறது கிடையாது, உடனே போயிடுவோம். இந்த கதவுக்கு முன்னாடி இருக்கிறதா கற்பனை செஞ்சுக்கோங்க. அந்த கதவுக்கு முன்னாடி இருக்கிற நடுவில் இருக்கிற அந்த கருப்பு புள்ளியில் உங்கள் கவனத்தை குவியுங்க. இப்போ கண்ணை மூடிக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. இப்போ கண்ணை திறங்க. இப்போ நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க. இது ஒரு குகை போன்ற ஒரு பாதை. அப்படியே உங்கள் ஐம்புலன்களையும் பயன்படுத்தி இந்த இடத்த அப்படியே புரிஞ்சிக்க முயற்சி செய்யுங்க. அங்கே குளிருதா, சூடாக இருக்கா, என்ன மாதிரியான வாசம் இருக்குது, எப்படிப்பட்ட இருள் இருக்குது, காலடி தண்ணி ஈரமாக இருக்கா, தரை ஈரமாக இருக்கா, ஜில்லுன்னு இருக்கா, பிசு பிசுன்னு இருக்கா, சொர சொரன்னு இருக்கா, முதுகில் ஏதாவது ஃபீல் பண்ணுறீங்களா? அப்படியே மெதுவாக நடந்து வாங்க. அந்த வாசலை நோக்கி அப்படியே செல்லுங்க. செல்லும்போது முற்றிலும் உணருங்கள், ஐம்புலன்களையும் உணருங்கள். பயப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம். என்ன இருக்கோ அப்படியே மெதுவாக அந்த சூழலை உணருங்க. ஐம்புலன்களால் நீங்கள் உணரும்போது நீங்கள் முழுமையாக அந்த இடத்துல இருக்கீங்க.
மெதுவாக அந்த வாசலை நோக்கி சென்னீங்கன்னா இது போன்ற ஒரு தொட்டி உங்களுக்கு தெரியும். இதுதான் உங்களோட இடம். அந்த தொட்டியில் உங்களுக்கான அறை போன்றது. அதை நீங்கள் எப்படி வேணால் அலங்கரித்து கொள்ளலாம். அங்கே நீங்கள் மெழுகுவர்த்தி ஏற்றிக்கலாம் உங்கள் கற்பனையிலேயே. அதை போலவே நீங்கள் இந்த காணொலியை கேட்பதற்கு முன்னாடியும் நீங்கள் உங்கள் நிஜ உலகத்தையும் ஒரு க மெழுகுவர்த்தி ஏற்றலாம். உங்களுக்கு பிடிச்ச ஊதுபத்தி, சாம்பிராணி, வேறு ஏதாவது வாசனை திரவியங்கள் எதையாவது பயன்படுத்தலாம். அதையும் அந்த கற்பனை உலகத்துலேயும் கற்பனை செஞ்சுக்கோங்க. அந்த தொட்டிக்குள்ளே தண்ணி நிரப்பிக்கலாம், மலர்களை தூவலாம். ஸோ முழுக்க முழுக்க அது உங்களுக்கான இடம். இப்போ நீங்கள் காணொலியை கேட்பதற்கு முன்னாடி இந்த காணொலிகளை பார்த்து இந்த இடத்த உங்கள் கற்பனையில் வளர்த்துட்டு இந்த கற்பனையான இடத்துல இருந்து எல்லா காணொலிகளையும் பார்ப்பதாக நினச்சிக்குங்க. இந்த சேனலில் இருக்கிற எந்த வீடியோவோ பார்ப்பதாக இருந்தாலும், தியான முறைகளை மேற்கொள்வதாக இருந்தாலும், இந்த கதவு மூலமாக இந்த பாதை வெளியே உங்களுக்கே உங்களுக்கான இந்த இடத்துல வந்து அதை செய்வதாக கற்பனை செஞ்சுக்குங்க. தொடர்ந்து இதை பற்றி விரிவாக பேசலாம். நன்றி.